ஏற்கனவே எல்லா சுகங்களையும் அனுபவிக்க பிறந்த அந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு காலச்சக்கரத்திற்கு நாலாம் அதிபதியான சந்திரனே வந்து உச்சம் பெறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது.
ம். சரி.
அப்புறம் அப்படி இருக்கிற எங்களுக்கு எப்படியா மன அழுத்தம் வரும் அப்படின்னு இவர்கள் யோசிச்சா, என்னங்க ட்ரெஸ்ல லேசா கரை போட்டுருச்சு, என்ன கிழிஞ்சிருக்கு சட்டை லேசா பாக்கெட்ல கிழிஞ்சிருக்கு, ஏன் வீடு இப்படி இருக்கு உங்களுக்கு அப்படின்னு கேட்டுட்டாலே அன்னைக்கு முழுதும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் உட்கார்ந்து தூங்காம ச்சே என்னடா இது என்னடா இது என்னடா அதுன்னு அந்த குழப்பம் வந்து அவர்களை போட்டு படுத்தி எடுத்துவிடும்.
ம். ம். <laughs> இருக்கும். ம்.
குழந்தைகளை பற்றிய சாதாரண விஷயங்களுக்கு கூட அதை ஒரு பெரிய பிரச்சனையா எடுத்துக்கிட்டு மன அழுத்தத்திற்கு ஆளாக வேண்டிய வேலையை அந்த குரு பார்த்து விட்டுருவாரு.
ம். ம். ம்.
உங்க பிள்ளை இப்படி பண்ணிருச்சுங்க அப்படின்னா ரிஷபம் வந்து அதை ஏத்துக்கவே ஏத்துக்காது.
சரி.
அவங்க பிள்ளைய அவங்க கண்டிக்கலாம் தண்டிக்கலாம், ஆனா மற்றவர்கள் கண்டிக்கிற விதமா தண்டிக்கிற விதமா பேசுனா அதனால மன அழுத்தத்திற்கு ரிஷபம் கண்டிப்பாக ஆளாகும். அல்லது கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறமும் காதல் பண்ணக்கூடிய ஒரு ராசின்னு பார்த்தோம்னா அது ரிஷப ராசி தான்.
ரிஷபராசி.
கல்யாணம் முடித்ததுக்கு அப்புறமும் தான் கரம் பிடித்தவரையோ கணம் பிடித்தவரையோ மனமாற நேசிக்கக்கூடிய ஒரு ராசி ரிஷப ராசி. யார் மேல அன்பா இருந்தீங்களோ, யார் மேல காதல் செலுத்தினீர்களோ, எந்த உயிர் மேல் அன்பு செலுத்தினீர்களோ அது உங்களுக்கு துரோகம் பண்ற விதமாகவும் உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய விதமாகவும் உங்களை போட்டு படுத்தி எடுக்கும்.
ம். ம்.
சரி, விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இது தேராத கேஸ்ன்னு தெரிஞ்சா கழுத்தை பிடிச்சிருவாங்க.
ஓ!
அந்த கழுத்தை பிடித்த ரிஷபராசிக்காரர்கள் சாதித்து விடுகிறார்கள். காலை பிடித்த ரிஷபராசிக்காரர்கள் கடைசி வரை கெஞ்சி அடிமையாக வாழ்ந்து விடுகிறார்கள். சகோதரர்களுக்கு பாக பிரிவினை செய்யும் பொழுது சொத்து பிரச்சனைகளை பிரித்து கொடுக்க போகும்போது இவர்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாவார்கள்.
ஆளாவாங்க. நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக அந்த ஜோதிடம் சார்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்போ இந்த ஸ்ட்ரெஸ் இல்லாத மனுஷங்களே கிடையாது. அதனாலதான் உங்களுக்காகவே மன அழுத்தம் அது சார்ந்த ஒரு சீரீஸ் வந்து நம்ம பேசிட்டு இருக்கோம். மேஷ ராசிக்கு பார்த்துட்டோம். இப்போ வந்து ரிஷப ராசி. ரிஷப ராசி இவங்க வாழ்நாள் முழுக்க இவங்களுக்கு ஒரு மன அழுத்தம் இருக்கு அப்படின்னா என்னென்ன காரணங்கள்னால இவங்க மன அழுத்தத்துக்கு ஆளாவாங்க, யாருனால இவங்க மன அழுத்தத்துக்கு ஆளாவாங்க அப்படின்னா இந்த எபிசோட்ல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு கோகுலகண்ணன் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
அதாவது ஜோதிடத்துல இப்படியெல்லாம் ஒரு சப்ஜெக்ட் எடுத்து பேச முடியுமா அப்படின்னு எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதுல ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்ட்னா இந்த சப்ஜெக்ட் தான் சார். ஏன்னா ஸ்ட்ரெஸ் அப்படின்னும் போது டாக்டர்ஸை தேடி போறோம் இல்லையா, அதுக்கான மெடிசன்ஸ் எடுக்கிறோம், எல்லாம் பண்றோம். ஜோதிடம் சார்ந்து இதுக்கு ஒரு விளக்கம் இருக்கு இல்லையா, அது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம லைஃப்ல வந்து ஈஸியா அதை கடந்துடலாம். அதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா நம்மளுடைய வீடியோஸ் வந்து இருந்துட்டு இருக்கு. அந்த வகையில ரிஷப ராசி இவங்க ஒரு ஸ்ட்ரெஸ் ஆறாங்க, மன அழுத்தத்துக்கு ஆளாறாங்கன்னா யாருனால ஆவாங்க சார்?
நிச்சயமா, அதாவது ஜோதிடத்துல இப்படி ஒரு டாபிக் எடுக்க முடியுமா அப்படிங்கிறத விட, ராசி அப்படிங்கிறது மனசு, மனசை வச்சுதான் கிரகங்களுடைய எல்லா நிலைகளையும் உங்களுக்கு சொல்ல முடியுது.
ம். ம். சரி.
லக்னம்ங்கிற அந்த அமைப்பு உயிர் அமைப்பையும் ராசிங்கிற உடல் மன அமைப்பையும் வச்சு நம்ம இவ்வளவு விஷயத்த பேச முடியுது அப்படின்னு ஞானிகள் என்னைக்கோ எழுதி வச்சுட்டு போன, என்னைக்கோ நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போன, விட்டுட்டு போன சுவடிகள் இவ்வளவு நுணுக்கம் இதுக்குள்ள இருக்குன்னு நினைக்கும் போது பெரிய ஆச்சரியமா இருக்கு.
ம். ஆச்சரியமா இருக்கு.
அதுல நீங்க கேட்ட மாதிரி ரிஷபராசிக்காரர்கள் இவங்களுக்கு பாருங்க, சுக்கிர பகவானுடைய ஆளுமை முழுசா அந்த ரிஷபத்துக்கு இருக்கு.
ம்.
காலச்சக்கரம் என்று சொல்லக்கூடிய மேஷத்துக்கு ரெண்டாவது ராசி, குடும்ப ராசி, தன ராசி, பேச்சு, வாக்கு, வித்தை, அடிப்படை கல்வி எல்லாமே அந்த ரெண்டாம் இடமும் அந்த சுக்கிரனை மையமாக வச்சோம்.
சரி. ம். வச்சிருக்கு.
இன்னைக்கு சுக்கிரன்னா என்ன? இன்னைக்கு இருக்கக்கூடிய அனைத்து சுகமும் லௌகீக சுகங்கள் எல்லாமே சுக்கிர பகவானுடைய தயவு இல்லாம நீங்க என்ன செய்ய முடியாது, அனுபவிக்கவே முடியாது.
முடியாது.
சுக்கிரன் நல்லா இருக்கா ஜாதகத்துல, சுக்கிர பகவானுடைய அமைப்பு இருந்தா உங்களுக்கு காரு, வண்டி எல்லாமே உங்களுக்கு லக்ஸரி.
கடை.
நீங்க வந்து மாளிகையில் குடியிருக்கக்கூடிய யோகம், அல்லது குடிசையாக இருந்தாலும் கூட பெரிய மன நிம்மதியோடு வாழ்றது, தாம்பத்திய வாழ்க்கை, நீங்க உடுக்கக்கூடிய ட்ரெஸ்ஸு, உங்களுக்கு இருக்கக்கூடிய வாசனாதி திரவியங்கள், அழகு எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுக்கணும்னா சுக்கிரன் உங்க ஜாதகத்திலே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
கண்டிப்பா இருக்கணும்.
அந்த சுக்கிரனை அம்சமாக கொண்ட ஆளியா நாங்கன்னு சொல்லக்கூடியவர் தான் ரிஷபராசிக்காரர்கள்.
ரிஷபராசி.
இதுல கூடுதல் ஒரு சிறப்பு என்னன்னா, ஆண்டவன் கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுக்க அப்படின்னு கொடுத்த மாதிரி சந்திரனையும் அங்க வந்து உச்சமடைய வைக்கிறார்.
ம். ஓ,
ராசினாலே சந்திரன் இருந்துருவார். சந்திரன் இருக்கிற இடம் தான் ராசி.
சரி சரி.
அப்ப சந்திரன் உச்சம் பெற்றதுனால ரிஷபராசி.
ஓ,
பாருங்க, இந்த சந்திரன் யாரு இவர்களுக்கு? மேஷங்கிற அந்த காலச்சக்கரத்திற்கு நாலாம் இடங்கிற சுகஸ்தானாதிபதி, இவர்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி, ராசி மேல வந்து உச்சம் பெறார்.
சரி.
ஏற்கனவே எல்லா சுகங்களையும் அனுபவிக்க பிறந்த அந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு காலச்சக்கரத்திற்கு நாலாம் அதிபதியான சந்திரனே வந்து உச்சம் பெறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது.
ம். சரி.
அப்புறம் அப்படி இருக்கிற எங்களுக்கு எப்படியா மன அழுத்தம் வரும் அப்படின்னு இவர்கள் யோசிச்சா, இந்த ராசியாதிபதி சுக்கிரன் இருக்கிறாரு பாருங்க, அவர் எங்க போய் உச்சம் அடைகிறாரோ அங்க நீங்க பலம், எங்க போய் நீச்சம் அடைகிறாரோ அங்க நீங்க பலவீனம்.
ம். பலவீனம்.
உங்கள் ராசியின் மேல் இருக்கக்கூடிய சந்திரன் உச்சம் பெற்ற இடத்தில் நீங்கள் பலம், உங்கள் ராசி மேல் இருக்கக்கூடிய சந்திரன் எங்கு போய் நீசம் அடைகிறாரோ அங்க நீங்க பலவீனம்.
பலவீனம். ம்.
அதனால விஷயங்கள்ல நீங்கள் மன அழுத்தத்துக்கு ஆளாவீங்க. பொதுவாகவே நான் ரிஷபராசிக்காரர்களை பார்த்திருக்கேன், சுத்தம் சோறு போடும் அப்படிங்கிற கொள்கை அவர்களுக்கு தான் பொருந்தும்.
ம். பொருந்தும்.
எப்ப பார்த்தாலும் வீட்டை தொடச்சு கிளீனா இருக்கணும், பூஜை அறை வந்து லட்சுமி கடாட்சியமா இருக்கணும், ஒரு ட்ரெஸ்ல வந்து ஒரு கரை பற்றக்கூடாது, ஒரு அழுக்கு பற்றக்கூடாது, எங்க வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் சேதம் இல்லாம இருக்கணும் அப்படின்ற ஒரு உணர்வு இவர்கள் இடத்துல இயற்கையிலேயே இருக்கு.
இருக்கு.
இந்த உணர்வுக்கு ஒரு பிரச்சனை வந்தாலே இவர்கள் மன அழுத்தத்துக்கு ஆளாயிருவார்கள். மன அழுத்தங்கிறது வந்து ஒரு நோய் மட்டும் கிடையாது.
சரி
அதுக்கு வந்து தனியா வந்து நம்ம டாக்டர்கிட்ட கன்சல்டேஷன் பார்க்குறோம், கவுன்சிலிங் போறோம், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்மளை பெரிய அழுத்தத்திற்கு ஆளாக்குங்கிறத தான் அந்த ஜோதிடத்துல சொல்லப்படுது. எப்படி பாருங்க, ஒரு கரை போட்டுருச்சு, பாக்குறவங்க என்னங்க ட்ரெஸ்ல லேசா கரை போட்டுருச்சு, என்ன கிழிஞ்சிருக்கு சட்டை லேசா பாக்கெட்ல கிழிஞ்சிருக்கு, ஏன் வீடு இப்படி இருக்கு உங்களுக்கு அப்படின்னு கேட்டுட்டாலே அன்னைக்கு முழுதும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் உட்கார்ந்து தூங்காம ச்சே என்னடா இது என்னடா இது என்னடா அதுன்னு அந்த குழப்பம் வந்து அவர்களை போட்டு படுத்து எடுத்துவிடும்.
சரி. ம். ம். <laughs> இருக்கும். ம்.
அதே மாதிரி அந்த வீட்டை திரும்ப ஆர்கனைஸ் பண்றதுக்குள்ள அவங்க எங்கேயாவது வேலைக்கு போயிட்டாங்க, வெளியில போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா, உங்க வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வர்றேன்னு சொல்லி திடீர்னு சொல்லிட்டாங்கன்னா எப்பயுமே நல்லா வச்சிருக்கக்கூடிய அந்த ரிஷபராசிக்காரர்கள் வெளியில இருக்கும்போது வீட்டுக்கு யாராவது வந்துட்டாங்கன்னா அவசரமா போகும்போது இதென்ன இப்படி கிடக்கு அதென்ன அப்படி கிடக்குன்னு ஒரு பதட்டத்திலேயே வர்றவர்களை ரிசீவ் பண்றதுக்கு முன்னாடி தன்னிட்ட இருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாம் சரியாக இருக்கிறதா அப்படின்னு பார்க்கக்கூடிய குணம் ரிஷபத்திட்ட இருக்கு.
சரி.
இதெல்லாம் கூட இவர்களை சில நேரங்களிலே உளவியல் மன அழுத்தத்திற்கு ஆளாக்கும்.
இவங்களும் டென்ஷன் ஆகி கூட இருக்கிறவங்க இதையும் இங்க வச்ச, இதையும் அங்க வச்ச அப்படின்னு.
இதை ஏன் வச்ச அப்படிம்பாங்க. அதுல அவங்க போட்டு படுத்துற முத ஆள் யாரு தெரியுங்களா? குரு தான்.
ஓ!
என்னையா குரு அப்படின்னா, ஜோதிடத்துல குருனா புத்திர காரகன், புத்திரஸ்தானம்னு சொல்லப்படுறாங்க.
சரி. ம்.
ஏற்கனவே ரிஷபத்திற்கு குரு பகவான் வந்து அஷ்டமாதிபதி, அவமானத்தை கொடுக்கக்கூடியவரா வந்துடுறார். அந்த 8, 11 கூடைய குரு பகவானுடைய நட்சத்திரம் இருக்கு பாருங்க, அது துலாத்துல வந்து விசாக நட்சத்திரம் இருக்கு.
ம்.
அதனால இந்த குழந்தைகள் அந்த வீட்டுல வந்து ரிஷபத்திலே பிறந்தவர்களுடைய வீட்டுல குழந்தைகள் இருந்தாங்கன்னா இவர்களை விட அவர்கள் ரொம்ப சுட்டியாக இருப்பார்கள்.
ம். ஓ!
இவங்க எங்கே அழகுபடுத்தி வச்சிருக்கிறாங்களோ அதைத்தான் அந்த குழந்தை முதல் போய் போட்டு கிறுக்கி விடும்.
ஓ!
இந்த செவத்துல டிராயிங் வரைகிறது, இது குழந்தைகள் இயல்பாலேயே செய்யறதா இருந்தாலும் கூட அது ரிஷபத்திற்கு பெரிய மன உளைச்சலா ஆளாகும்.
ம். ம்.
வச்சது வச்ச இடத்துல இருக்கணும், நான் திரும்ப எடுக்கும்போது என் கண்ணுல அதே இடத்துல இருக்கணும். இதையே அப்படி போட்டிருக்க, அதையே அப்படி போட்டிருக்க, இதையே அப்படி பண்ணுன, அதையே அப்படி பண்ணுன, என்னைய வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் கூப்பிடுற அளவுக்கு நீ வச்சுக்க கூடாதாங்க, பக்கத்து வீட்டு பையனோட எப்ப பார்த்தாலும் சண்டை போடக்கூடாது, என்கிட்ட கம்ப்ளைண்டே வரக்கூடாது, இப்படின்ற அந்த குழந்தைகளை பற்றிய சாதாரண விஷயங்களுக்கு கூட அதை ஒரு பெரிய பிரச்சனையா எடுத்துக்கிட்டு மன அழுத்தத்திற்கு ஆளாக வேண்டிய வேலையை அந்த குரு பார்த்து விட்டுருவார் இவர்களுக்கு.
வரக்கூடாது. ம். ம். சரி.
ஏன்னா அட்டமாதிபதியா வர்றதுனால அதை ஒரு அவமானமாகவே இவர்கள் கருதுவார்கள்.
ம்.
உங்க பிள்ளை இப்படி பண்ணிருச்சுங்க அப்படின்னா ரிஷபம் வந்து அதை ஏத்துக்கவே ஏத்துக்காது.
சரி.
அவங்க பிள்ளைய அவங்க கண்டிக்கலாம், தண்டிக்கலாம். ஆனா மற்றவர்கள் கண்டிக்கிற விதமா தண்டிக்கிற விதமா பேசுனா அதனால மன அழுத்தத்திற்கு ரிஷபம் கண்டிப்பாக ஆளாகும்.
ம். ம்.
அதுல ஒரு பெரிய சிக்கல் அவர்களுக்கு வந்துருது.
சிக்கல் இருக்கு.
அடுத்து இதெல்லாம் விட ஒரு பெரிய ஆள் ஒருத்தர் இருக்கிறார், செவ்வாய் பகவான்.
ம்.
அவருடைய நட்சத்திரமும் அந்த ரிஷபத்திற்கு 6ஆம் இடத்திலே சித்திரை நட்சத்திரம் உட்கார்ந்துருக்கு. அந்த சித்திரை நட்சத்திரம் செவ்வாயினுடைய நட்சத்திரம். ரிஷபத்திற்கு 7ஆம் அதிபதினு சொல்றாங்க. ரிஷபத்திற்கு 12ஆம் இடங்கிற ஐயன சயன போக ஸ்தானாதிபதினு செவ்வாயை சொல்றாங்க. இந்த செவ்வாய் ஒரு வேலையை பார்த்து விட்டுருவார். சுக்கிரனோட போய் எப்பெல்லாம் சேர்றாரோ, சுக்கிரனோட சேர்ந்து டிராவல் பண்றாரோ, சுக்கிரனுடைய பார்வையில இருக்கிறாரோ, அப்பெல்லாம் அவர்களுக்கு அப்படியே காதல் மலர்ந்து விடும்.
ம். ம்.
அந்த காதலை தூண்டக்கூடிய வேலையை இந்த சுக்கிர பகவான் செய்வார்.
சரி.
அதுல தைரியத்தை செவ்வாய் பகவான் கொடுப்பார்.
சரி.
காதல் பண்ணும்போது தைரியமா பண்ணிடுவாங்க. அல்லது ஒரு கல்யாணமே உடன் வச்சுக்கோங்களேன், ஒரு 10 மாப்பிள்ளை பார்ப்பாங்க, பிடிக்காது. திடீர்னு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு குவாலிட்டி இவர்களுக்கு பிடிச்சிரும், பேசிடுவாங்க, பழகிடுவாங்க, கல்யாண ஸ்டேஜ் வரையும் வந்துடும். அல்லது கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறமும் காதல் பண்ணக்கூடிய ஒரு ராசின்னு பார்த்தோம்னா அது ரிஷப ராசி தான்.
ரிஷபராசி.
கல்யாணம் முடித்ததுக்கு அப்புறமும் தான் கரம் பிடித்தவரையோ கணம் பிடித்தவரையோ மனமாற நேசிக்கக்கூடிய ஒரு ராசி ரிஷப ராசி.
ஓ!
அவர்களை விட்டு விலகவே மாட்டார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்புல கூட செவ்வாய் ஒரு வேலையை பார்த்து விட்டு போயிடுவார்.
ஓ!
என்னையா வேலையை பார்த்து விட்டு போயிடுவார்னா, இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்றது வந்து காதல், காமம், இது எல்லா ரசனைகளையும் கொடுத்தாலும் கூட இந்த ராகு பகவானுடைய நட்சத்திரமும் 6ஆம் இடத்துல இருக்கு பாருங்க.
சரி.
மத்தாள் பூரா வந்து கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து தான், நான் 2 பாதம் வச்சுக்கிறேன், நீ ஒரு பாதம் வச்சுக்கன்னு. இந்த துலாம் சுவாதி மட்டும் நான் முழுசா நங்கூரம் போட்டு நச்சுன்னு உட்காந்துருக்கேன் 6ஆம் இடத்துல. உங்களுக்கு சுக்கிர பகவானுடைய ராசியாதிபதியினுடைய ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய மற்றொரு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய துலாத்தை முழுசும் தன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கக்கூடிய கிரகம் வந்து ராகு பகவான். ஏற்கனவே நம்மளால காதல் பண்றது, ரசனையோட இருக்கிறது, வாழ்க்கையை அனுபவிக்கணும்னு நினைக்கிறது, அப்படி இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு ராகு பகவான் என்ன பண்ணுவார்னா, ஜாதியாவது மதமாவது, ஊராவது பேராவது, நாடாவது மொழியாவது, எதுவா இருந்தாலும் பரவாயில்லையா, நீ பிடிச்ச முயலுக்கு மூணு காலுங்கிற மாதிரி அந்த ராகுவான் என்ன பண்ணுவார்னா மனசை தூண்டி விடுவார்.
ம் ம்
தூண்டி விட்டு இவர்களுக்கு ஒரு நிலைமைக்கு கொண்டுட்டு வந்துருவார் ராகுவான். வந்ததுக்கு அப்புறம் பிரச்சனையில சிக்க போறோம்னு தெரிஞ்சாலோ அல்லது இந்த பிரச்சனை வீட்டிற்கு தெரிந்து விட, நிறைய டீனேஜ் பருவத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் தன்னுடைய குல தர்மம் மத தர்மத்திற்கு அப்பாற்பட்ட காதல் வயப்பட்டு அதை வீட்டில் சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் அதீதமான மன அழுத்தத்திற்கு ஆளாகிறார்கள்.
ம்
இதை ராகு பகவான் இருக்கும் நிலையும் செவ்வாய் சுக்கிரன் இருக்கும் நிலையும் வச்சு கண்டுபிடிச்சாரலாம்.
கண்டுபிடிச்சு.
அப்ப இந்த ராகு பகவான் என்ன பண்ணுவார்னா, இதெல்லாம் மீறி சரி அவங்க எதுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுல போட்டு புழங்கிக்கிட்டே இருந்து அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல எதிர்த்து திருமணம் முடிக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு போய் தானாகவே தனியாக போய் திருமணம் முடிச்சுக்கிட்டு ஒரு பக்கம் ஃபேமிலியும் எதிர்த்து எந்த துணையும் இல்லாமல் எந்த சப்போர்ட் சிஸ்டமும் இல்லாம மறைமுக வாழ்க்கையை தேடி போனதுக்கு அப்புறம் மறைமுக வாழ்க்கையை தேட வச்சது ராகு பகவான் தான்.
ம் ம் ம்
ஆனா ஒரு குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்குவார்.
சரி.
ஐயோ அம்மாவுக்கு எதிராக நடந்துட்டோம், ரொம்ப பாசமா இருந்தாங்க, அப்பாவுக்கு எதிராக நடந்துட்டோம், ரொம்ப பாசமா இருந்தாங்க, நம்ம ஊர்ல நல்ல மரியாதையை நம்ம குடும்பம் தேடி வச்சிருந்துச்சு, நம்ம அந்த கௌரவத்தை ஸ்பாயில் பண்ணிட்டோம் அப்படின்னு மன அழுத்தத்திற்கு ஆளாவாங்க.
ம் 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 ஆளாவாங்க.
ஒருவேளை அந்த ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் இவர்களுடைய ஜாதகப்படி எங்கேயாவது பாவ நிலையில் அமர்ந்து ராகு எங்கேயாவது கெட்டு போய் இருந்து தசையை நடத்தினா இவங்க நம்பி போனாங்க பாருங்க, அந்த வாழ்க்கையினால மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் ரிஷப ராசிக்காரர்கள் சந்திப்பார்கள்.
சரி சரி. ஓ.
அல்லது யார் மேல அன்பா இருந்தீங்களோ, யார் மேல காதல் செலுத்தினீர்களோ, எந்த உயிர் மேல் அன்பு செலுத்தினீர்களோ அது உங்களுக்கு துரோகம் பண்ற விதமாகவும் உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய விதமாகவும் உங்களை போட்டு படுத்தி எடுக்கும்.
ம் ம்
அதை தான் சொல்லுவாங்க, கொன்று கொடுப்பான் பாவின்னு சொல்லுவாங்க ராகு பகவான். அல்லது கொடுப்பது போல் கொடுத்து கெடுத்து விடுவார் அப்படின்ற நிலையையும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் அனுபவிக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு வர்றாங்க.
ம் சரி, கரெக்ட். ஆனா ரிஷபராசியில பிறந்த எல்லாருடைய திருமண வாழ்க்கையுமே இதே மாதிரி இருக்கிறது இல்ல. பலரும் வந்து நல்லா சக்சஸான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு தானே இருக்காங்க.
நான் சொல்றது ராகு பகவான் பாதிப்பான நிலையிலிருந்து உங்களுக்கு தசாபுத்தியை நடத்தினா அல்லது பார்த்தா மற்ற கிரகங்களோடு சேர்ந்து இருந்தான்னு சொல்றோம்.
சரி சரி.
பொதுவா ரிஷபராசிக்கு இன்னொரு ஒரு அமைப்பு இருக்கு. அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த குருவோட நட்சத்திரம் இவர்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கு.
ம்
குரு பகவான் இவர்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் கூட அவருடைய வீட்டுல தான் போய் இவங்க உச்சமும் பண்றாங்க.
சரி.
ஆரம்பத்துல நிறைய ரிஷபராசிக்காரர்கள் இப்படி ஒரு பிரச்சனையில இருக்கும்போது காலை பிடிப்பாங்க, காலம்னா ரொம்ப இறங்கி போறது இல்ல.
ம்
சரி விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இது தேராத கேஸ்ன்னு தெரிஞ்சா கழுத்தை பிடிச்சிருவாங்க.
ஓ.
அந்த கழுத்தை பிடித்த ரிஷபராசிக்காரர்கள் சாதித்து விடுகிறார்கள். காலை பிடித்த ரிஷபராசிக்காரர்கள் கடைசி வரை கெஞ்சி அடிமையாக வாழ்ந்து விடுகிறார்கள். ஆனா ஒருபோதும் அடிமையாக வேண்டாம் என்று நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி சரியில்லைன்னா அப்படி அடிமைப்பட்ட ஒரு வாழ்க்கையும் கூட ஏற்படுத்தி மன அழுத்தத்திற்கு ஆட்படுத்தி விடும்.
இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தீங்க, ஒரு பொருளை வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டே இருப்பாங்க, எடுத்த பொருள் எடுத்த இடத்துல தான் வைக்கணும், இந்த மாதிரியான ஒரு மன அமைப்பு ரொம்ப ஓவர் பர்ஃபெக்ஷனா இருக்கிறது தான் அதுவும் ஒரு காரணமாகும் திருமண வாழ்க்கையில வந்து தவறான ஒரு முடிவுகள் எடுக்கிறதுக்கு.
இது ஓவர் பெர்ஃபெக்ஷன் சொல்லிட முடியாது.
சரி.
அவங்க வந்து ரசனைங்கிறது ஒண்ணு வருது பாருங்க.
ஆமா.
அதாவது ஒரு படம் நல்லா ஆர்ட் வரைகிறீங்க, கண்ணு வரைகிற இடத்துல மூக்கு வரையக்கூடாது, மூக்கு வரைகிற இடத்துல கண்ணு வரையக்கூடாது. அதாவது அங்கங்க இருந்தா தான் அது லட்சணம்னு சொல்றேன். அப்படி எது எங்க இருக்க வேண்டுமோ அந்த லட்சணத்தோடு இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் ரிஷபராசிக்காரர்கள்.
ரிஷபராசி.
அந்த லட்சணத்துல அவலட்சணம் வரும்பொழுதுதான் அவங்க கோவப்படுறாங்க. அடுத்தவங்க கண்ணுக்கு இவங்க ரொம்ப வந்து போட்டு நிர்வாகத்துல ரொம்ப இறுக்கப்படுத்துறாங்கன்னு நினைப்பாங்க. இது வீட்டுல மட்டும் இல்ல, தொழில் செய்யும் இடத்தில் கூட ஒரு அறைனா இப்படிதான் இருக்கணும், ஒரு பேச்சுனா இப்படிதான் இருக்கணும், ஒரு செயல்னா இப்படிதான் இருக்கணும், ஒரு ட்ரெஸ் கோடுனா இப்படிதான் இருக்கணும், ஒரு மேக்கப்னா இப்படிதான் இருக்கணும், ஒரு பொருள் இப்படிதான் இருக்கணும், கர்ச்சிப்னா இப்படிதான் பிடிக்கணும், போனை இப்படிதான் பிடிக்கணும் அப்படி என்று நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் அது வந்து அது ஒரு நல்ல குணம் தானே.
அது ஒரு நேர்த்தியான ஒரு
நேர்த்தியான அந்த நேர்த்திக்கு எதிராக போகும்போது அதை மண்ணழுத்தத்துல போட்டுக்கிறதா தப்பான குணம்னு நான் சொல்றேன். சரி, இந்த உலகம் எப்படித்தான் இருக்கும், நம்ம அதை கண்டுக்க கூடாது, இது எப்படி வேணாலும் போய் தொலையுது அப்படின்னு பத்தோட பதினொன்னா தானும் போக வேண்டிய நிலைமைக்கு இவர்கள் வந்து விட்டார்கள் என்றால் மன அழுத்தம் இல்லை.
நம்மள மாதிரியே எல்லாரும் இருக்கணும். இல்லை.
இல்லைன்னா அந்த விஷயத்தை போட்டுட்டு இவங்க ரொம்ப சோஃபா மேல ஏன் பூனை படுத்து அழுக்குப்படுத்துச்சு, அதை ஏன் என் பிள்ளை பார்க்கல, அதை ஏன் விரட்டல, வீட்டுக்காரர் ஏன் அதுக்கு பக்கத்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாரு, நான் போன் போட்ட உடனே ஏன் எடுக்கல, என் போனை ஏன் அங்க நீங்க ரீசார்ஜ் பண்ணல, என் ட்ரெஸ்ஸை ஏன் நீங்க வந்து இப்படி போட்டு வச்சிருக்கிறீங்க, அயன் பண்ண ட்ரெஸ்ஸை ஏன் கலைச்சு போட்டுட்டீங்க, கிச்சன்ல ஏன் பாத்திரம் இங்க இருக்குது, இதை யாரு திறந்தது, இதை யாரு மூடல அப்படின்ற கேள்வியெல்லாம் கேட்டு கேட்டு தூக்கத்தில் கூட புழுங்கி கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் மன அழுத்தத்திற்கு ஆட்படக்கூடிய காரணமே இதுதாங்க.
திருமணம் அப்படின்னு எடுத்துக்கும் போது அது பர்சனலான விஷயம் சார். இது இல்லாம வேற யாருனாலும் இவங்க ரிஷபராசிக்காரவங்க வந்து மன அழுத்தத்துக்கு ஆளாறாங்க.
வேற யாருனாலும் நாங்க ஆகல அப்படின்னு கேட்கிற மாதிரிதான் ரிஷபராசிக்காரர்கள் நிலைமை.
ஓ. ஓ.
எல்லாருமே ஒரு எதிர்பார்க்கிற மாதிரியே இருக்கு ஐயா, ஒரு மன அழுத்தத்தை கொடுக்குற மாதிரி இருக்கு. ஒரு பக்கம் பிள்ளை போட்டு படுத்துது குருன்னு சொல்லிட்டிய, இன்னொரு பக்கம் நாங்க காதல் வயப்படுறது, பாசமா இருக்கணும்னு நினைக்கிறது, அன்பு செலுத்தணும்னு நினைக்கிறது, அதுவே ஒரு வினையா மாறுது. பொதுவா அன்பு செலுத்தினா அன்பு ரிட்டர்ன் கிடைக்கும்னு பேரு, இது அன்பு செலுத்தினா துக்கம் தான் ரிட்டர்ன் கிடைக்குதுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில அந்த ராகு பகவான் பண்ணுவாருன்னு சொல்லிட்டீங்க, குருவும் அந்த வேலையை பார்த்துட்டாருன்னு சொல்லிட்டீங்க. அந்த செவ்வாய் இருக்கிறாரு பாருங்க, இவர் என்ன பிரச்சனையை கொடுப்பார் அப்படின்னா, செவ்வாய் வந்து சகோதர பந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய சகோதர காரகனாவும் வர்றார்.
சரி.
அதே போல பூமிக்கான கிரகம் அங்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமாக செவ்வாய் வர்றார். பொதுவாக ரிஷபராசிக்காரர்கள் ஒரு அழகான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது எனக்கு கிடைத்த இந்த வாழ்க்கை என் சகோதரனுக்கும் சகோதரிக்கும் கிடைக்க வேண்டும்னு நினைப்பாங்க.
கிடைக்கும்.
ஆனா இவங்க அப்படி நினைக்கிறாங்கிறது அவங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
அவங்க இவர்களை என்னவோ அவங்க நல்லா இருக்கிறாங்க, நம்மளை பார்க்கும்போது இப்படி தெரியுதே அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க வந்து இவங்களை வந்து ஒரு மாதிரி பேசுறது இவங்க மனசை போட்டு ரொம்ப அழுத்தத்துக்கு ஆளாக்கும்.
ஆளா.
நிறைய ரிஷபராசிக்காரர்களுக்கு எனக்கு அமைந்த வாழ்க்கை என் உடன்பிறப்புக்கும் கிடைக்கல அல்லது கிடைக்கல அப்படின்னு நினைச்சு மன அழுத்தத்துக்கு ஆளாவாங்க. நான் நிறைய ரிஷபராசிக்காரர்களை பார்த்திருக்கேன்.
ஓ,
நல்லா செட்டில் ஆனவங்க கூட என் தம்பிக்கு கல்யாணம் முடியணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாழ்க்கைக்கு ஒரு வேலை இருக்கும், ஒரு விஷயங்கள் இருக்கும், அதெல்லாம் விட்டுட்டு கூட ஒரு 3 மாசம் 4 மாசம் ஓய்வு எடுத்து இதை மெனக்கெட்டு பார்த்து முடிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வைராக்கியத்திலே அவர்கள் இருப்பார்கள்.
இருப்பாங்க.
அடுத்து பூமி அப்படின்னு சொல்லக்கூடிய அங்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் இவர்களுக்கு 7, 12 குடையவரா வர்றார்.
சரி
இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இடம் வாங்கும் போது பார்ட்னர் பேர்ல நமக்கு வந்து இவங்கனாலதான் ஒரு லைஃப் வந்தது, அவர் பேர்ல வாங்கிருவோம் அப்படின்னு ஒரு பெண்ணாக இருந்தால் கணவன் பேர்ல வாங்கிக்கோங்க, கணவனாக இருந்தால் மனைவி பேர்ல வாங்குவோம் அப்படின்னு ஒரு யதார்த்தமா ஆரம்பத்திலே அந்த அக்ரிமெண்ட்டை போட்டுருவாங்க.
சரி. ம்.
போட்டதுக்கு அப்புறம் சட்ட சிக்கலை செவ்வாய் உண்டு பண்ணுவார்.
ஓ,
என்னது ஒன்னதுங்கிற போட்டி அந்த இடத்துல வந்துடும். ஒரு காலகட்டங்கள்ல ஜாதகம் நல்லா இருந்து இவர்கள் ஒற்றுமையோடு வாழ்ந்தால் இந்த செல்வம் இவர்களுக்கு எதிர்காலத்திலே சந்ததிகளுக்கு உதவும்.
சரி.
நல்லா இல்லைன்னு சொன்னா அந்த சொத்தே இவர்களுக்கு வினையாக மாறும்.
ஓ,
அதனால மன அழுத்தத்திற்கு இவர்கள் ஆளாக வேண்டியது வரும். சகோதரர்களுக்கு பாக பிரிவினை செய்யும் பொழுது சொத்து பிரச்சனைகளை பிரித்து கொடுக்க போகும்போது இவர்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாவார்கள்.
ஆளாவாங்க.
செவ்வாய் என்பது ரத்தத்தை சொல்லக்கூடிய கிரகம், ராகு என்பது சரீர உபாதைகளை சொல்லக்கூடிய கிரகம். ராகு எதுனால ஸ்கின் டிசீஸ் வந்துடும், சரீர உபாதைகளை சொல்லக்கூடிய கிரகம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏற்கனவே அழகு ஐஸ்வர்யம் சுத்தமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு சட்டையில ஒரு கரைப்பட்டாலே அதை கலட்டி போடணும்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு, சேரீல ஒரு கரைப்பட்டாலே உடனே சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்கார பெண்களுக்கு வாழ்க்கையில ஒரு கரைப்பட்டா உடனே மாற்ற முடியாம தவித்து மன அழுத்தத்திற்கு ஆளாகக்கூடிய நிர்பந்தத்தை ஏற்படுத்தி விடுவார் செவ்வாய் பகவான்.
ம். ஆளாகும். ம்.
அதே மாதிரி இவங்களை பார்த்து அந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால என்ன நீங்க எப்பயும் போல இல்லையே, டல்லா இருக்கிறீங்களே அப்படின்னா பிரைட்டா இருக்கிற ரிஷபராசிக்காரர்கள் கூட டல் ஆயிடுவாங்க.
டல்லாயிடுவாங்க.
ஏன்னா சந்திரன் இவர்களுக்கு உச்சம், அந்த அப்படியே அந்த உச்ச சந்திரன் பௌர்ணமி மாதிரி எப்பயுமே சிரித்த முகத்தோட நல்ல ஒரு கலையா நல்ல நறுமணத்தோட அப்படி இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு அதுல ஏதாவது ஒரு குறை ஏற்பட்டால் கூட அதை அடுத்தவர்கள் வேண்டுமென்றே நோஸ்கட் பண்ணா கூட இவங்க மன அழுத்தத்துக்கு ரொம்ப ஆளாகி அதை மனச்சோர்வா நினைத்து அதுக்கு பிராயச்சித்தம் தேடுவதற்கு நிறைய முயற்சிப்பார்கள்.
ம். ம்.
அடுத்த நாளே அதை மாத்தி அமைக்கிறதுக்கு மெனக்கிடுவாங்க அப்படின்ற அமைப்பு இருக்கு.
புரியுது. இப்போ ரிஷபராசிக்காரவங்க எது எதெல்லாம் மன அழுத்தத்துல ஆளாவாங்கன்னா, திருமண வாழ்க்கையை அவங்க வந்து பார்த்து தேர்ந்தெடுக்கணும். அதே மாதிரி சகோதர வழி சொத்துக்கள்னால இவங்களுக்கு வந்து மன அழுத்தம் ஏற்படும். குழந்தைங்களோட டிசிப்ளின்ல ரொம்ப கண்காணிச்சுட்டே இருந்தாங்களா அதனாலயும் மன அழுத்தம் ஏற்படும்.
இந்த இடத்துல ஒரு சின்ன திருத்தம்.
அதாவது குழந்தைகளுடைய டிசிப்ளின் மட்டும் இல்லாது, அப்படி டிசிப்ளினா வளர்த்த பிள்ளைய கல்யாணம் முடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தைக்கு சரியான எதிர்காலம் அமையவில்லை என்று மீண்டும் மன அழுத்தத்திற்கு ஆளாவார்கள்.
மன அழுத்த ஆளாவாங்க.
நான் இப்படிலாம் வளர்த்தனே, இப்படி ஆப்போசிட்டா போயிடுச்சே அப்படின்ற மன அழுத்தத்திற்கும் இவர்கள் ஆளாவார்கள்.
அதே மாதிரி குறிப்பா வந்து நம்மளுடைய உடை மேலேயோ இல்லைன்னா நம்மளுடைய அழகு மேலேயோ யாராவது விமர்சனம் பண்ணாங்கன்னா அதையும் வந்து கவனத்துல எடுத்துக்காம இருக்கணும். இதெல்லாம் வந்து மன அழுத்தத்துக்கு வந்து குறைக்கும். சரி, இப்ப ஜோதிட ரீதியா நீங்க வந்து என்ன வழிபாட்டு முறைகள் வந்து இவங்களுக்காக வச்சிருக்கீங்க? பரிகாரம் ஏதாவது இருக்கா?
நிச்சயமா. அதாவது அழகான பௌர்ணமி சந்திரன், அழகு நிலா அப்படின்னு சொல்றோம், சுக்கிரன் வெள்ளின்னு சொல்றோம்.
சரி. ம். ம்.
அந்த வெள்ளி வீட்டுல போய் சந்திரன் உச்சமடைகிறார். நிலாவை பார்த்து ஒருத்தன் அசிங்கமா இருக்குன்னு சொன்னா யார் மேல தப்பு?
ம்.
அழகு, அது இயற்கையே இறைவன் கொடுத்த அழகு.
அழகு அழகு.
அதனால உங்களை விமர்சனப்படுத்துவதற்கு இன்னொருத்தருக்கு தகுதி இல்லை அப்படின்றத முதல் ரிஷபராசிக்காரர்கள் ஆள் மனசுல பதிய வைக்கணும்.
சரி.
அடுத்து குழந்தைய அப்படின்ற விஷயத்துல நீங்கள் நிகழ்காலத்துல டிசிப்ளினா வளர்க்கணும்னு நினைச்சா கூட எதிர்காலத்துல இன்னைக்குரிய காலகட்டங்கள்ல அவங்க அடாப்ட் ஆகி போறதுக்கு நம்ம இவ்வளவு கண்டிஷன் பண்ணக்கூடாது. நான் ஃப்ரீடமா தான் இருக்கிறேன், ஆனா அந்த ஃப்ரீடத்துக்குள்ளேயும் நிறைய நான் ரூல்ஸ் வச்சிருக்கேன், என்னை போல் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் அப்படின்னு நினைத்து என்னை போல் நீ வாழ வேண்டாம் என்று சொல்லக்கூடிய நிலையை ரிஷபராசிக்காரர்கள் ஒரு காலத்துல அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு வர மாதிரி வாழ்ந்துடக்கூடாது.
ம். ம். வாழ்ந்துரும்.
அது இவங்களுக்கு முக்கியமா கடைபிடிக்க வேண்டிய விஷயம்.
சரி.
இந்த சென்டிமெண்ட்டு, சகோதர சென்டிமெண்ட்டு, உங்களுக்கு செவ்வாய் 6ஆம் இடத்துல சித்திரை நட்சத்திரத்துல இருக்கிறனால பூமி இடம் வாங்கும்போது சட்ட திட்டத்திற்கு உட்பட்டு உங்களுக்கும் சமபங்கு வருமாறு நீங்க வந்து சரி பண்ணிக்கிட்டா மட்டும்தான் எதிர்காலம் என்பது திருப்திகரமாக இருக்கும்.
ம். இருக்கும்.
நான் நேசித்தவர் பேர்ல சொத்து இருப்பதே எனக்கு பெருமை என்று நினைத்தீர்கள் என்றால் நேசித்தவர் நேசித்தவர் வாரியே இருப்பார், உங்க வாழ்க்கை நேசிக்கப்படாதது போல் ஆகிவிடும்.
ஓ.
அது ஒண்ணு. அடுத்து நீங்க அவசர கதியில இந்த சுக்கிரனை வந்து செவ்வாய் அப்படியே கூடவே வந்துட்டு திடீர்னு காணாம போயிடுவார்.
ம்.
அது மாதிரி இந்த கூடவே வரக்கூடிய இந்த காதல், நட்பு, அன்பு, பாசம் எல்லாத்துக்குள்ளேயும் இந்த ராகு வந்து உள்ள ஒரு வேலையை பார்க்கும்போது ராகு பகவான் உங்க சுய ஜாதகத்துல எப்படி இருக்கிறாருன்னு பார்த்துக்கிட்டு அதற்கு தகுந்த தான தர்ம வழிபாடுகளை செஞ்சால் மட்டும்தான் பூரணமான மன அழுத்தத்திலிருந்து நீங்கள் வெளியில வர முடியும்.
ம். ம்.
அப்ப இந்த மன அழுத்தத்திலிருந்து இவர்கள் வெளியில வருவதற்கு இந்த குணங்கள் மட்டும் இல்லாது முக்கியமா இவர்களுக்கு ரொம்ப டிப்ரெஷனை கொடுக்கக்கூடியது ராகுவா இருக்கிறதுனால அவருடைய ஆலய ஸ்தலங்கள் சென்று வழிபாடு செய்வது இவர்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும்.
கொடுக்கும். அப்படி எந்த ஆலயத்துக்கு வந்து அவங்க போகணும் சார்?
நிச்சயமா. அதாவது செவ்வாய், குரு, ராகு இது ஒரு மூன்றும் கூட்டணி வச்ச ஒரு அமைப்பு இவர்களுக்கு 6ஆம் இடத்துல நம்ம சொல்றோம்.
ம். சரி. ஆமா ஆமா.
அப்ப அந்த ராகு பகவானுடைய அம்சம்னு சொல்லக்கூடியது பைரவர், துர்க்கை அப்படின்னு நம்ம சொல்றோம். அதிகமா இவர்கள் வந்து பைரவருடைய வழிபாடுகளை செய்ய செய்ய மன அழுத்தம் எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பைரவர்கிட்ட போய் உட்கார்ந்து வழிபாடு செய்யறது, பைரவருடைய மந்திரங்களை கேட்டுக்கிட்டே வர்றது, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானுடைய சன்னதியில போய் தீபம் ஏற்றுவது, மன அழுத்தத்திலிருந்து வெளியில வருவதற்கு.
சரி. ம்.
அது ஏன் அப்படின்னு சொன்னா சித்திரை நட்சத்திரம் இங்க இருக்கிறதுனால.
சரி.
கூடுமானவரை ஒரு மாதத்திலே வரக்கூடிய சித்திரை நட்சத்திரத்தன்று அங்க போய் வழிபாடு செய்வது, முருகப்பெருமானுடைய ஆலயத்திலே வழிபாடு செய்வது. விசாக நட்சத்திரம் அங்கே இருப்பதால் சுக்கிரன் என்பது ஆடை ஆபரணங்களை சொல்லக்கூடிய கிரகமாக இருப்பதால் கோவிலில் உள்ள சுவாமிகளுக்கு வஸ்திரம் வாங்கி கொடுப்பது, சுவாமிகளுக்கு வேஷ்டி துண்டு இதெல்லாம் வாங்கி கொடுப்பது, இதெல்லாம் இவர்களுக்கு மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும்.
சரி. உருவாக்கும்.
வாய்ப்பு வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டா உங்களுக்கு மன அழுத்தத்திலிருந்து தீர்வு துல்லியமாக கிடைக்கும். அதீதமான மன அழுத்தத்தில் ஆட்பட்டவர்கள் மருத்துவரை அணுகி முறையான தீர்வு பார்த்துக்கிறது, இந்த தெய்வ வழிபாடுகளை செய்கிறது பூரண நலனை இவர்களுக்கு கொடுக்கும்.
ஸ்டார்டிங்ல அந்த ரிஷபராசி ரொம்ப ஆர்கனைஸ்டா இருப்பாங்கன்னு சொல்லும்போது ஓசிடின்னு சொல்லுவாங்க சார் இப்போ சைக்கலாஜிக்கலா, அந்த மாதிரியான ஒரு பிரச்சனையும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா வந்து ரொம்ப அழகா ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. 4 விஷயத்தினால அவங்க வந்து கண்டிப்பா மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இதெல்லாம் கொஞ்சம் அவங்க சரி பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க லைஃப்ல நான் சொன்ன மாதிரி ஈஸியா அந்த மன அழுத்தத்தை வந்து அவங்க தவிர்த்திடலாம். மிக்க நன்றி.
மிக்க நன்றி. குரு வாழ்க, குருவே துணை. நாம் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் உங்கள் லக்னத்தை பொறுத்தும் குணாதிசயங்களில் சில மாறுபாடுகள் இருக்கலாம். எனவே முழுமையாக உங்கள் லக்னத்தோடு பொருத்தி பார்த்து பலன்களை தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.